அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் முக்கியமான ஒரு விமானப்படை தளத்தை தாக்கியிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானின் உடைய அணுசக்தி விரிவாக்கம் குறித்து மிக முக்கியமான கேள்விகள் எழுந்துள்ள சூழ்நிலையில் அணுசக்தி முகமையினுடைய தலைவர் அவசரமாக ஈரானுக்கு செல்வதான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ வீரர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்தைய முக்கியமான தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இயக்கம் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏவுகணைகள், ட்ரோன்கள், ராக்கெட்டுகள் கொண்டு பலமுனை தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடைபெற்று வருகின்றது. அது தொடர்பான செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் நேற்றைய தினம் முதன் முறையாக கோகோ ட்ரிம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தின் F-35 போர் விமானங்கள் மேம்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் வைத்திருக்கக்கூடிய ரகசிய இஸ்ரேல் இராணுவ தளத்தின் மீது மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த தளம் தாக்குதலுக்குள்ளானதன் பின்னர் மீண்டும் இந்த தளம் தாக்குதலுக்குள்ளான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக கோகட்ரிம் இராணுவ தளம் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான இராணுவ தளம் மட்டுமல்ல, F-35 விமானங்கள் நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகளை கைவசம் வைத்திருக்கக்கூடிய ஆயுத கிடங்குகள் கொண்ட ஒரு விமானத்தளமாக இது காணப்படுகின்றது. பெரிய அளவில் வெளி தெரியும்படி இல்லாமல் ஒரு உருமறைப்பு செய்யப்பட்ட விமான படைத்தளம் ஆயுத குடோனாக இருந்த போதிலும் ஹிஸ்புல்லாக்கள் இதை துல்லியமாக தாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தாம் முறியடித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருந்தாலும் கூட இந்த தாக்குதலில் சில ஏவுகணைகள் இராணுவ தளத்துக்குள் விழுந்து வெடித்திருப்பதாக சுயாதீன ஊடகங்களும் ஹிஸ்புல்லாவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் ஏற்பட்ட சேதங்கள் என்ன என்பது அடுத்து வரும் நாட்களில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த F-35 விமானங்கள் நிறுத்தி வைக்கப்படக்கூடிய இந்த காஸ்டிங் தளத்தை தாக்கிய அதே வேளை ஹிஸ்புல்லா குழு டெல் அவிவின் தென்கிழக்கே அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் டெல் நோஃப் ஏரோபேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானப்படை தளத்தின் மீதும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பழமையான மற்றும் மிகவும் முக்கியமான விமானப்படை தளமாக இது காணப்படுகின்றது. 6 ஃபாடி ரக ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதலை அவர்கள் நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக கோட்ரேம் விமானப்படை தளம் மற்றும் நகாரியாவின் கிழக்கே இருக்கக்கூடிய இராணுவ தளம் என்பவற்றின் தாக்குதலை தொடர்ந்து இந்த தாக்குதல் வந்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரே நாளில் இஸ்ரேலினுடைய 2 முக்கியமான விமானப்படையினுடைய தளங்கள், ஏனெனில் விமான குண்டுவீச்சுக்களை தற்போது லெபனானுக்குள் இஸ்ரேல் அதிகரித்திருக்கின்றார்கள். தெற்கு லெபனானிலும் சரி, ஏனைய பெய்ரூட்டிலும் சரி, ஏனைய இடங்களில் மிக கடுமையான விமான தாக்குதலை இஸ்ரேலினுடைய விமானங்கள் அங்கு நடத்தி கொண்டிருக்கின்றன. இதனால் மிகப்பெரிய அளவில் லெபனானியர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். தினசரி 50 பேர் வரை உயிரிழக்கின்றார்கள்.
லெபனானியர்களுடைய உட்கட்டுமானங்கள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் விமானங்களை நிறுத்தி வைக்கப்படக்கூடிய விமானப்படை தளங்களை குறிவைத்து தற்போது ஹிஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பித்துள்ளமை இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த செய்திகள் விரைவில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கோலான் குன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ காவலரண்கள், இராணுவ நிலைகள், ரேடார் நிலையங்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவரை பயன்படுத்தாத உயர் தொழில்நுட்ப ட்ரோன்களை பயன்படுத்தி இவர்கள் தாக்குதலை நடத்தியிருப்பதால் பல ட்ரோன்களை இஸ்ரேலிய அயன்டோம்களினால், வான் பாதுகாப்பு சாதனங்களினால் இடைமறிக்க முடியவில்லை எனவும் கோலான் குன்றுகளில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீது பல ட்ரோன்கள் துல்லியமாக தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் அல்கசாம் பிரிகேட் நேற்றைய தினம் IDF புல்டோசர்கள் சகிதம் இஸ்ரேல் இராணுவத்தினர் வருகின்ற போது மிகப்பெரிய அளவில் பதுங்கியிருந்து மோட்டார் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி நடத்திய தாக்குதலில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் 6 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு NID bulldozer முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியையும் ஹமாஸ் போராளிகள் விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக வடக்கு காசா மற்றும் கான்யூனிஸ் பகுதிகளில் பல இடங்களில் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் ஹமாஸ் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் நேருக்கு நேரான துப்பாக்கிச் சண்டை பல இடங்களில் நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம், அல்கசாம் ஹமாஸினுடைய தாக்குதல்களின் இஸ்ரேல் பல முனை தாக்குதல்களை தற்போது எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய நிலை இவ்வாறு இருக்கின்ற பொழுது சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ நிலைகள் மீதும் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த 2 நாட்களாக சிரியாவில் இருக்கக்கூடிய அல் ஓமர் எண்ணெய் வயல் பகுதியாக இருக்கலாம், சிரிய ஈராக் எல்லையில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ படைத்தளமாக இருக்கலாம், இதன் மீது ஒரே நேரத்தில் ராக்கெட் தாக்குதல்களும் ஏவுகணை தாக்குதல்களும் நடைபெற்றிருக்கின்றன என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு இயக்கமும் பொறுப்பேற்றுக் கொள்ளாவிட்டாலும் கூட சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என பென்டகன் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக தாங்கள் ஈரானிய ஆதரவு போராளிகளின் இலக்குகள் மீது வான்வெளி தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் அவர்களுடைய ஆயுத குடோன்களை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றோம் என்ற செய்தியை அமெரிக்க இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் உடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொள்ள இன்னும் சில நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில், குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்டால் ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாக மேற்குலகம் முழுவதும் பேசிக்கொள்ளும் இந்த நேரத்தில் இவர்கள் அமெரிக்காவின் அதிபராக யார் பொறுப்பேற்றுக் கொண்டாலும் எங்களுடைய தாக்குதல்களில் மாற்றம் இல்லை என்பது ஒரு நடவடிக்கை. இரண்டாவதாக டொனால்ட் ட்ரம்ப் வருகையால் ஈரானோ ஈரான் ஆதரவு பெற்ற போராளி இயக்கங்களோ எந்தவித அச்சமும் அடையவில்லை என்பதைப் போல அவர்கள் முன்பை விட இன்னும் வேகமான தாக்குதலை கிஸ்புல்லாவாக இருக்கலாம், ஈராக் எதிர்ப்பு இயக்கமாக இருக்கலாம், சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களாக இருக்கலாம், தொடர்ச்சியாக அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் ஒரு கட்டமாகத்தான் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளம் மீது ஒரே நேரத்தில் ட்ரோன்கள், ஏவுகணைகள் கொண்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதே நேரத்தில் சிரியா விடயத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமும் நடைபெற்றிருக்கின்றது. சிரியாவில் எங்களுடைய இராணுவ தளத்திற்கு அருகாமையில் தாக்குதல் எதனையும் நடத்த வேண்டாம் என இஸ்ரேல் ரஷ்யாவுக்கு இடையான ஒரு கோரிக்கை என்று கூறப்பட்டாலும் ரஷ்யா ஒரு மிக கடுமையான முறையில் இஸ்ரேலை எச்சரித்திருக்கின்றார்கள் என்றுதான் சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் உள்ள ரஷ்யாவினுடைய தளம் ஒன்றுக்கு அருகாமையில் அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக 2 தடவைகள் தாக்குதல் நடத்தப்பட்டது. இவை குறிப்பாக கிஸ்புல்லாவுக்கு ஈரான் ஆயுதங்களை கொண்டு செல்லும் போது அவை ஈரானிய தளங்களில் வைக்கப்படாமல் ரஷ்யாவினுடைய இராணுவ தளங்களில் வைக்கப்பட்டு அதன்பின் கிஸ்புல்லாக்களுக்கு மாற்றப்படுகின்றது என்ற குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்களை மாஸ்கோ முற்றாக மறுத்திருந்த சூழ்நிலையில் சிரியாவில் எங்களுடைய இராணுவ தளத்தின் மீதும் இராணுவ தளத்திற்கு அருகாமையிலும் தாக்குதல் எதையும் நடத்த வேண்டாம் என இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை ரஷ்யா விடுத்திருக்கின்றார்கள். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் நேரடியாக இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய அல் ஆசாத் தொடர்பிலான அரசாங்கமும் சரி, அருகே இருக்கக்கூடிய ஈரானின் அரசாங்கமும் சரி, ஆதரிக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை லெபனானுக்கு கொண்டு செல்வதற்கு முன்பாக அவர்கள் சிரியா வழியாகத்தான் ஆயுதங்களை பரிமாறிக்கொள்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாகின்ற சூழ்நிலையில்தான் ரஷ்ய விமானப்படை தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களின் பின்னணியில் இஸ்ரேல் கெமிம் மற்றும் அருகே வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்ற பின்னர் புடினின் சிரியாவுக்கான சிறப்பு தூதர் அலெக்சாண்டர் லாவென்ரீவ் நேரடியாக இஸ்ரேலுக்கு இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் என்ற செய்திகளும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. எனவே காசா, லெபனான் கடந்து சிரியாவிலும் தற்போது தாக்குதல்கள், இருமுனை தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்க படைகள் மீதும் அங்கு தாக்குதல்கள் நடத்தப்படும் சூழ்நிலை இருப்பதால் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சிரியாவிலும் ஒரு முழு அளவிலான பதற்றம், யுத்தம் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சமும் இந்த வேளையிலே மக்கள் மத்தியில் முழுமையாக நீடித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து ஈரான் எந்த நேரத்திலும் அணு ஆயுதங்களை பரிசோதனை செய்து ஒரு முழுமையான அணு ஆயுத நாடாக மாறலாம் என உலகம் முழுவதும் எதிர்பார்க்கப்படும் நிலையில் அணுசக்தி தலைவர் ஈரான் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக செல்வதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய தலைவர் ரஃபேல் குரோசி அவர்கள் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த முக்கிய பேச்சுக்களுக்காக டெஹ்ரானுக்கு செல்ல உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அவரது பயணத்துக்கு சற்று முன்பாக இஸ்ரேல் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் திட்டத்தை தீவிரமாக செயற்படுத்தி வருவதாகவும் ஈரானை தற்போது நிறுத்தாவிட்டால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இஸ்ரேல் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தங்களுடைய பங்குக்கு உலகத்திற்கு தெரியாமல் அல்லது உலகிற்கு அறிவிக்காமல் அணு ஆயுத ஆராய்ச்சிகள், அணு ஆயுத நிலையங்கள், ஒருவேளை அணு ஆயுதங்களை கூட தயார் செய்து வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் பல இராணுவ வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஆனால் அதை உலகிற்கு வெளிப்படுத்தவில்லை. எவ்வாறு அதிக சேதம் விளைவிக்கக்கூடிய போர்களில் பயன்படுத்தக்கூடாத கொத்துக்குண்டுகள், ரசாயன ஆயுதங்களை லெபனானிலும் வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல் பயன்படுத்தினார்களோ அதே போல அணு ஆயுதங்களையும் அவர்கள் ஒருவேளை தயார் நிலையில் வைத்துக்கொண்டு அணு ஆயுதங்கள் தங்களிடம் இல்லை என்பதைப் போல உலகுக்கு காட்டிக்கொள்கின்றாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில்தான் ஈரான் அணு ஆயுத நாடாக மாறிவிடக்கூடாது என்பதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதன் ஒரு பகுதியாகத்தான் சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய தலைவர் அணு ஆயுத தயாரிப்பு, அணுசக்தி நிலையங்களினுடைய மேம்பாடு, எவ்வளவு அவர்கள் அதிக அளவிலான அணு ஆயுத தயாரிப்பை நெருங்கி இருக்கின்றார்கள் போன்ற பல விடயங்களை பார்வையிடுவதற்காக அவர்கள் நேரடியாக வந்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஈரான் பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய சிஸ்தான் மற்றும் பல்சிஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேல் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்த முற்பட்ட போது அவர்களுக்கும் IRGC புரட்சிகர காவலர் படைக்கும் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றதாகவும் இந்த சண்டையில் 48 மணி நேரத்திற்குள் 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதுடன் 7 பேரை நாங்கள் சிறைப்பிடித்திருக்கின்றோம், 5 பேர் சரணடைந்திருக்கின்றார்கள் என IRGC தெரிவித்திருக்கின்றது. இவர்கள் பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் இஸ்ரேலினுடைய மொசாத் துணையுடன் ஈரானுக்குள் நாச வேலைகளை செய்வதற்காக ஊடுருவ முயன்றார்கள் என்ற செய்திகளையும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு முன்னாலும் ஈரான் பாகிஸ்தான் எல்லையில் பல்சிஸ்தான் சிஸ்தான் மாகாணங்களில் ஈரானிய போலீசார் ஈரானுடைய இராணுவத்தினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 15க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த கைது நடவடிக்கைகள் ஈரானால் தற்போது எடுக்கப்பட்டிருக்கின்ற என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் உடைய அழுத்தம் ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு ட்ரம்ப் வருகையின் பின்னர் இருக்கலாம் என சர்வதேச வல்லுநர்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய வருகை அல்லது ட்ரம்ப் வெற்றி பெற்றிருப்பது எங்களுடைய தாக்குதல்களை எதுவும் செய்யாது என்பதை காட்டுவதைப் போல ரஷ்யாவும் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை உக்ரைனுடைய தலைநகர் கீவை இலக்கு வைத்து நடத்தியிருக்கின்றார்கள். தலைநகரில் கப்பல் ஏவுகணைகள், பலஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி கிளிட்சோ மற்றும் கிவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கின்றார்கள். வான் பாதுகாப்பு சாதனங்களினால் அதிகளவான ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டாலும் அதை கடந்தும் அங்கு தாக்குதலில் கீவில் இருக்கக்கூடிய உட்கட்டுமானங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த சம்பவங்கள் முக்கியமாக ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் எவ்வாறு ட்ரம்ப் வருகையால் தங்களுடைய போரோ அல்லது தங்களுடைய தாக்குதல்களோ எவ்வாறு குறைவடைய போவதில்லை என்பதை காட்டுகின்றார்களோ, அதேபோல மறுமுனையில் ரஷ்யாவும் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் நாங்கள் உக்ரைன் மீதான சண்டையில் போரில் தளர்வடைய போவதில்லை அல்லது பின்வாங்க போவதில்லை என்பதைப் போல உக்ரைன் மீது மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏவுகணை தாக்குதலை தலைநகர் மீது இன்று நடத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயங்களாக பதிவாகி இருக்கின்றன.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். எங்களுடைய அகிலம் காணொளிகளை தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய எங்களுடைய அன்பான நண்பர்கள் உங்கள் பிரதேசங்களில் அல்லது நீங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகள் அல்லது மிக முக்கியமான செய்திகள் தொடர்பான காணொளிகளை அனுப்பி வைப்பதாக இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் அந்த செய்திகளை, வீடியோ பதிவுகளை அல்லது வாய்ஸ் ரெக்கார்ட் உங்களுடைய ஒலிப்பதிவுகளை அந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கலாம் என தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எந்த நாடுகளில் இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு மிக முக்கியமான விடயங்களை, காணொளிகளை மிக குறுகிய அளவில் இருக்கக்கூடிய ஒலி வடிவங்களில் நமக்கு அனுப்பி வைக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து மிக முக்கியமாக தொடர்ச்சியாக நீங்கள் தெரிவித்து வரக்கூடிய உங்களுடைய ஆதரவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் சார்ந்த உங்கள் நாடுகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல்கள், பிரச்சனைகள், உலக விடயங்கள் குறித்து ஏதாவது விடயங்களில் பேச வேண்டுமாக இருந்தால் அவற்றை நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களுடைய மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.